ராணிப்பேட்டையில் மாவட்ட அளவில் நடைபெறும் கலை திருவிழா போட்டிகளை அமைச்சர் ஆர். காந்தி தொடங்கி வைத்தார். பள்ளிக் கல்வித்துறையின் சார்பில் அரசு மற்றும் அரசு நிதி உதவி பள்ளிகளைச் சேர்ந்த மாணவ மாணவியர்களுக்கு கலைத்திருவிழா போட்டிகள் நடத்தப்படுகிறது. அதன்படி ராணிப்பேட்டையில் மாவட்ட அளவிலான 2024ஆம் ஆண்டிற்கான கலைத்திருவிழா போட்டியின் தொடக்க விழா VRV மகளிர் மேல்நிலைப் பள்ளியில் நடைபெற்றது. விழாவிற்கு ஆட்சியர் சந்திரகலா தலைமை தாங்கினார். ஆற்காடு சட்டப்பேரவை உறுப்பினர் JL Eswarappan முன்னிலை வகித்தார். சிறப்பு அழைப்பாளராக கைத்தறி மற்றும் துணிநூல் துறை அமைச்சர் ஆர். காந்தி பங்கேற்று போட்டிகளை தொடங்கி வைத்தார். இந்த போட்டிகள் நவம்பர் 19ஆம் தேதி வரை நடைபெற உள்ளது. கடந்த ஆண்டில் 6ஆம் வகுப்பு முதல் 12ஆம் வகுப்பு வரை உள்ள மாணவர்கள் பங்கேற்றனர். இந்த ஆண்டு 1ஆம் வகுப்பு முதல் 12ஆம் வகுப்பு வரை உள்ள மாணவர்கள் பங்கேற்றனர். பள்ளி அளவில் 81 வகையான போட்டிகளில் 1,84,081 மாணவர்கள் பங்கேற்றனர். இதில் 8,156 பேர் வட்டார அளவிலான போட்டிகளில் பங்கேற்றனர். இதில் வெற்றி பெற்ற 1,542 மாணவர்களுக்கு மாவட்ட அளவிலான போட்டிகளில் பங்கேற்க உள்ளனர். இவர்களில் வெற்றி பெறுபவர்கள் மாநில அளவிலான போட்டிகளில் பங்கேற்க உள்ளதாக அதிகாரிகள் தெரிவித்தனர்.
அழகு தெய்வமாக வந்து பழனிமலை மீதில் நிற்போம். அழகு தெய்வமாக வந்து பழனிமலை மீதில் நிற்போம். ஆதிசக்தி அன்னை தந்தவா அந்த தன்மை என்ற வடிவே.
இதில் நகரமன்ற தலைவர் சுஜாதா வினோத், துணைத் தலைவர் ரமேஷ் கர்ணா, மாவட்ட கல்வி அலுவலர் விஜயகுமார் உட்பட பலர் பங்கேற்றனர்.